நாடிய பொருள் கைகூடும், ஞானமும் புகழும் உண்டாம், வீடியல் வழியதாக்கும் வேரியங்கமலை நோக்கும், நீடிய அரக்கர் சேனை நீருபட்டு அழிய வாகை சூடிய சிலை ராமன் தோள்வலி கூறுவார்க்கே. அனைவருக்கும் இந்நாள் இனிய நாளாக அமையட்டும். இது itamilthaai வழங்கும் காலச்சக்கரம். நான் ASTRO முத்து ரமா பாலாஜி, கோவையிலிருந்து. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள பனிரெண்டு ராசி லக்னக்காரர்களுக்கு இந்த நாள் என்ன வகையான பலன்களை தரப்போகிறது என்பதை விரிவாக பார்க்கலாம். திருக்கணித பஞ்சாங்கப்படி இன்றைய கிரகநிலை. இன்று விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் பத்தொன்பதாம் திருநாள், இரண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, வளர்பிறை சப்தமி திதி, மகம் நட்சத்திரம் இரவு பத்து மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடங்கள் வரை. இன்று தூமாவதி ஜெயந்தி. தசமகா வித்யா அப்படின்னு சொல்றதுல தூமாவதிங்கிறது வந்து அம்பாளுடைய ஒரு அவதாரமா எடுத்துக்கலாம் நம்ம. அந்த தூமாவதிக்கு இன்னைக்கு ஜெயந்தி. சந்திராஷ்டம ராசி மகர ராசி, மகர லக்னக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டமம். கிரகநிலை: மேஷத்தில் சுக்கிரன், ரிஷபத்தில் சூரியன் புதன், மிதுனத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், சிம்மத்தில் கேது, கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி பகவான். இதுதான் இன்றைய கிரகநிலை. இனி மேஷம் முதல் மீனம் வரை உள்ள பனிரெண்டு ராசி லக்னக்காரர்களுக்குள்ள விரிவான பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி மேஷ லக்னக்காரர்களுக்கு இன்னைக்கு தன லாபங்கள் நிறைய இருக்கும். சின்ன சின்ன பிரயாணங்கள் இருக்கும். சிறுதூர பிரயாணங்கள் அல்லது நீண்ட தூர பிரயாணங்கள் மூலமாக பல வகையிலும் நீங்கள் லாபத்தை ஈட்டக்கூடிய நாளாகவே இந்த நாள் அமைகிறது. அதாவது பணம் தன லாபம்ங்கிறது வந்து பல வகையிலும் வரும். அதனால அதிலிருந்து ஒரு பகுதியை வந்து நம்ம சேமிச்சுக்கலாம், இல்லைன்னா ஏதாவது ஒரு சொத்து வாங்கலாம், ஒரு வாகனத்தை சரி பண்ணிக்கலாம், அதை புதிய ஏதாவது ஒரு மாடலோ ஏதோ ஒரு நம்மளுடைய சௌகரியத்திற்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கலாம் அப்படிங்கிற அந்த சிந்தனை உங்கள் மனதில் தீவிரமாக இருக்கும். ஒன்பதாம் அதிபன் வந்து மூன்றாம் இடத்துல அமர்ந்து கொண்டு தன் வீட்டை தானே பார்க்கிறார். குரு பகவான் வந்து இப்போ உங்களுக்கு ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கார். அப்போது தன் வீட்டை தானே பார்த்து அதை சுபப்படுத்தும் போது தொலைதூரத்துல இருந்து உங்களுக்கு வரக்கூடிய செய்திகள் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருக்கும். இப்போ யாராவது வந்து பிஸ்னஸ் வகையில் ஏதாவது ஒரு டீல் எனக்கு சைன் ஆகுமான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்போ உங்களுக்கு வரக்கூடிய அந்த செய்தி வந்து ரொம்ப மனதுக்கு சந்தோஷம் தரக்கூடியதாக இருக்கும். பல பேர் வந்து உயர்கல்விக்காக முயற்சி பண்ணி கொண்டிருப்பார்கள். மாணவர்கள் தொலைதூரத்தில் போய் ஒரு வெளி மாநிலத்தில் தங்கி ஒரு இடத்துல படிக்கிறதுக்கோ இல்லை வெளிநாட்டில் தங்கி படிக்கிறதுக்கோ உண்டான அந்த தொலைதூர கல்விக்கு உண்டான விஷயங்களுக்கு பதில் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க அப்ளை பண்ணி அப்படின்னா உங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப மனதுக்கு சந்தோஷமான ஒரு செய்தி இன்னைக்கு வந்து சேரும். அதனால குரு பகவானுடைய பார்வை பலம் வந்து உங்களுடைய மூன்றாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு அவருடைய பார்வை வளர இடங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப சுபிக்ஷம் பெறும். அப்போ ஏழு ஒன்பதாம் இடங்களுக்கு அவருடைய பார்வைப்படும் போது பல பேருக்கு திருமண வாய்ப்புகள், அதாவது திருமணத்திற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறவங்களுக்கு வந்து நல்ல செய்திகள் உங்களை தேடி வரும். நீங்கள் விரும்பின மாதிரியே உங்கள் மனசுக்கும் உங்களுடைய தகுதி திறமைக்கு ஏற்ற மாதிரியே உங்களுக்கு ஏற்ற ஒரு லைஃப் பார்ட்னரை நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு காலம் இது அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்தது ஒன்பதாம் இடம்னு சொல்லும்போது உங்களுடைய தகப்பனாரையும் சொல்லும். அப்போ அப்பாவுக்கு இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அவருக்கு ஏதாவது உடம்புல தொந்தரவுகள் இருந்தது, அப்பா வகையில் என்னோட பூர்வீக வழியில் எனக்கு ஏதாவது விஷயங்கள் நல்லது நடக்க வேண்டியிருக்கு, நான் அதுக்கு உண்டான முயற்சிகள் செய்துருக்கேன், அந்த சொத்து வகையில் விஷயங்கள் எனக்கு வந்து சேரணும், இல்லை பூர்வீக இடத்துக்கே நான் திருப்பி போகலாமான்னு இருக்கேன், அது கூட நிறைய பேருக்கு பாசிட்டிவான விஷயங்கள் நடக்க காலமாகவும் இது இருக்கிறது. ஆகக்கூடி மேஷராசிக்காரர் மேஷ லக்னக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு நாளாகவே அமைந்திருக்கிறது. ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னக்காரர்களுக்கு இன்னைக்கு விரயங்கள் அதிகமாகும். அதாவது நிறைய செலவு பண்ணுவீங்க. பணம் எடுத்து வச்சது தான் தெரியாது, பாக்கெட் ஓட்டையாக நமக்கே ஒரு டவுட் வரும். அந்த அளவுக்கு இன்னைக்கு செலவு நிறைய இருக்கும். ஸோ அந்த செலவுகளை வந்து எப்படி இருக்கும்னா சுப செலவாகவே இருக்கும் எல்லாமே. நம்ம செலவுன்னு நம்ம பொதுவாக சொல்லிடுறோம், ஆனால் நல்ல விஷயத்துக்காகவும் நம்ம குடும்பத்துக்காக, குழந்தைகளுக்காக, நம்மளுடைய வசதிக்காக, நம்ம சந்தோஷத்துக்காக செலவு பண்ணும்போது அது நமக்கு பெருசாக மனதில் உறுத்தாது. இப்போ பொதுவாகவே ரிஷபராசி ரிஷப லக்னக்காரர்கள் நல்ல ரசனையோட எல்லாத்தையுமே உணவிலிருந்து போட்டுக்கிற ஆடை ஆபரணங்கள்லேருந்து எல்லாமே ரொம்ப ரசனையாக செஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவீங்க. இன்னைக்கு அதற்கேற்ற ஒரு நாள் அப்படின்னே நீங்கள் சொல்லலாம். பல பேருக்கு வந்து பொருள் சேர்க்கை உண்டு. அதாவது வியாபாரத்தில் புது புது யுக்திகளை நீங்கள் வந்து உபயோகப்படுத்தி அதுக்கு வந்து முதலீடையும் போட்டிருப்பீங்க. அதுலேருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ரிட்டர்ன்ஸ் வந்து இன்னைக்கு கிடைக்கக்கூடிய லாபங்கள், அந்த வருமானம்ங்கிறது இன்னைக்கு ரொம்ப மனசுக்கு திருப்தி தரக்கூடியதாகவே உங்களுக்கு அமைந்திருக்கின்றது. சின்ன சின்ன செலவு பண்ணுவீங்க. அந்த செலவும் வந்து கொஞ்சம் ஆரோக்கியத்துக்காகவும் இருக்கும், கொஞ்சம் உங்களுடைய சுகங்களுக்காகவும் இருக்கும். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் எப்பயுமே கவனம் வைத்துக் கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது சில உணவை வந்து சாப்பிட்டுட்டு அது நம்ம உடம்புக்கு ஒத்துக்கலையோ அப்படின்னு ஒரு சந்தேகம் வரும். அதன் மூலமாக சில உபத்திரவங்கள் பண்ணும்போது கொஞ்சம் மருத்துவ செலவுகள் கொடுக்கும். அதனால அது மட்டும்தான் ஒரு தொந்தரவாக இருக்கே ஒழிய மற்ற விஷயங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக நடக்கும். பல பேர் வந்து தொழில் வகையிலும் சரி, வேலை செய்கிற இடத்துலையும் சரி, உங்களுடைய உழைப்பை வந்து நிறைய போடுவீங்க. தொழிலுக்கு வந்து மூலதனம்ங்கிறது ஒரு பொருளாக மட்டும் இருக்கணுங்கிறது கிடையாது, நம்மளுடைய அயராத உழைப்புமே அதில் ஒரு மூலதனம் தான். அதனால அந்த அதையும் நீங்கள் வந்து அதில் முதலீடு செய்யும் போது லாபங்கள் பன்மடங்காக பெருகும். ரிஷபராசி ரிஷப லக்னக்காரர்களுக்கு இப்போ வரக்கூடிய நாட்கள் இந்த ஒரு மாத காலம் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. அதனால உங்களுடைய தொழில் விருத்தி அதை பற்றி தான் உங்களுடைய சிந்தனை ஃபுல்லாகவே இருக்கும். இன்னைக்கு நாளும் அப்படியே இருக்குது. இதற்கு உண்டான பலன்களும் ரொம்பவே அருமையாக அமைந்திருக்கிறது. மிதுன ராசி அல்லது மிதுன லக்னக்காரர்களுக்கு வியாபாரம் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அமோகமாக நடக்கும். உங்களுடைய தொழில் செய்கிற இடத்துல இன்னைக்கு வந்து நீங்கள் நிறைய கிளையண்ட்ஸ் வர்றதோ, நிறைய வாடிக்கையாளர்கள் வர்றதோ, அடுத்தடுத்து மீட்டிங்ஸ் இந்த மாதிரி ஆஃபீஸில் இருக்கிறவங்களுக்கும் சரி, இன்னைக்கு நாள் வந்து ரொம்ப ரொம்ப பிஸியாக நீங்கள் இருக்கி இருப்பீங்க. அதாவது உங்களை வந்து உங்களுடைய வருமானமாகவும் நல்லா இருக்குது, அதே நேரத்தில் உங்களுடைய செயல்பாடுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய உழைப்பும் ரொம்ப நல்லா இருக்குது. அப்போது ரெண்டுமே உங்களுக்கு நல்ல மேட்சாக இருக்கிறதுனால இன்றைக்கி ரொம்ப ரொம்ப மனது சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாள். பல பேருக்கு வந்து பொன் பொருள், ஆடை ஆபரண சேர்க்கை அதெல்லாம் இருக்கும். நிறைய நிறைய துணிமணிகள் வாங்கிக்கிறது, உங்களுடைய வசதிக்கு ஏற்றபடி உங்களுடைய சக்திக்கு ஏற்றபடி நீங்கள் பொருட்கள் வாங்குவதோ, பல பேர் வந்து தங்க நகை கூட வாங்குறதுக்கு உண்டான யோகம். பர்டிகுலராக முகத்தில் நம்ம அணிஞ்சு கொள்கிற அந்த மூக்குத்தி ஆகட்டும், பெண்களாக இருந்தால் அந்த காதில் போட்டுக்கிற சின்ன சின்ன தோடு ஆகட்டும், அந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த நாள் அமைந்திருக்கின்றது. மிதுன ராசி மிதுன லக்னக்காரர்களுக்கு இது நாள் நீங்கள் எந்த விஷயத்தை விட்டீங்களோ இது நம்ம கையை விட்டே போச்சு அப்படின்னு நம்ம நினச்ச சில விஷயங்கள் வச்சுருப்போம். அது எல்லாத்தையும் இப்போ லிஸ்ட்டு போட்டு ஒன்று ஒன்றா நீங்கள் சாதித்து கொள்ளக்கூடிய நாளாகத்தான் இது இருக்கிறது. தொலைதூரத்திலிருந்து வர சுப செய்திகளும் இருக்கும். பல பேருக்கு குடும்பத்தில் வந்து குழந்தைக்காக ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி எதிர்பார்த்து காத்துன்னு இருக்கீங்க. பெண்ணுக்கோ பைய மகனுக்கோ வந்து ஒரு வரன் பார்த்து திருமணம் நிச்சயம் பண்ணணும் அப்படின்னா அதற்குண்டான நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும். அதே நேரத்தில் இப்போ மாப்பிள்ளை வீட்லேயோ பொண் பார்க்குற இடத்துலையோ வந்து நல்ல நல்ல விதமான பதில்கள் உங்களுக்கு வந்து சேரும். அதே நேரத்தில் குழந்தை பேர் சம்பந்தமாக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல மழலை சத்தம் இன்னைக்கு கேட்கக்கூடிய நாள். அடுத்தது நிறைய பேருக்கு சின்ன சின்ன தூரத்தில் பிரயாணங்கள் பண்ணினால் கூட, அதாவது சிறுதூர பிரயாணங்கள்னு சொல்லும்போது ஒருத்தரை வந்து ஃபோனில் தான் நான் பார்த்து பேசின்னு இருக்கேன், நேரில் போய் அவரை மீட் பண்ணால் இன்னைக்கு அந்த காரியம் நடந்துருமா அப்படின்னா கட்டாயமாக இன்னைக்கு நாளை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நேரில் போய் முக்கியமானவர்களை சந்தித்து உங்களுடைய காரியத்தை நீங்கள் சாதித்துக் கொள்ளக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைந்திருக்கிறது. மற்றபடி வந்து உங்களுடைய ஆரோக்கியமாகட்டும், தொழிலாகட்டும், வேலை செய்கிற இடமாகட்டும் எல்லாமே ரொம்ப பாசிட்டிவ் நோட்டில் இருக்குது. இந்த நாளை நீங்கள் வந்து சிறப்பாக உபயோகப்படுத்திக்கிறதுல தான் உங்களுடைய சாமர்த்தியம் அடங்கி இருக்கிறது. கடக ராசி அல்லது கடக லக்னக்காரர்களுக்கு மனதில் சின்ன சின்ன தடுமாற்றங்கள் வந்து போகும். ஏதோ ஒரு விஷயத்தை செய்ய நினச்சி ஆரம்பிப்போம் ரொம்ப உத்வேகமாக, நடுவில் வந்து சில முக்கியமான பாயிண்ட்டை நீங்கள் குறித்து வச்சுக்காம அதில் மிஸ் பண்ணிடுவீங்க. அதனால கொஞ்சம் கொஞ்சம் மறதி இருக்கும். அதனால என்ன முக்கியமான வேலைகள் செய்கிறதா இருந்தாலும் ஒரு செக்லிஸ்ட் மாதிரி போட்டுண்டு ஒன் டூன்னு ஒன்று ஒன்றா நீங்கள் முடிச்சுட்டே வர்றது உங்களுக்கு ரொம்ப ஒரு நல்ல ஒரு பிளானிங் அப்படின்னு நீங்கள் அதை எடுத்துக்கலாம். அதன் மூலமாக உங்களுடைய காரியத்தை எந்தவித பிசுறும் இல்லாமல் நீங்கள் செய்து முடிக்கக்கூடிய ஒரு நாள் தான் இன்றைக்கு. அதுக்கு இன்னைக்கு மார்னிங் காலம்புற ஆரம்பிக்கிறப்போ அந்த மாதிரி இருக்கும். போக போக மதியத்திற்கு மேல் அந்த சூழ்நிலை எல்லாமே மாறும். உங்களுடைய வேலையை நீங்கள் ரொம்ப அருமையாக செஞ்சு முடிப்பீங்க. எப்பயுமே கடகராசி வந்து முக்கியமான விஷயத்தை கோட்டை விட்டுறாம தன்னுடைய ஸ்தானத்தை வந்து ரொம்ப தக்க வைத்துக் கொள்வதில் நீங்கள் ரொம்ப கரெக்டாக இருப்பீங்க. இன்னைக்கு நாளும் அப்படிதான் இருக்குது. அதனால உங்களுடைய வேலைகளில் நீங்கள் ரொம்ப தெளிவாக இருப்பீங்க. பெரிய பாதிப்பு எதுவும் வந்துடாது, கவலைப்பட வேண்டாம். அடுத்ததாக நிறைய பேருக்கு பொன் பொருள், ஆடை ஆபரண சேர்க்கை அந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப நல்லபடியாக இருக்கும். குடும்பத்துக்கு வந்து சில முயற்சிகள் செய்து அதன் மூலமாக நீங்கள் ஒரு சின்ன சின்ன பிரயாணங்களை மேற்கொண்டு உங்களுடைய காரியத்தை சாதித்துக் கொள்வீர்கள். வீட்டில் கொஞ்சம் மனசுக்கு பிடிக்காத ஒரு சூழ்நிலை இருக்கும் அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. ஏதாவது ஒரு குறைபாடு, இது இப்படி இருந்திருக்கலாமோ அப்படி இருந்திருக்கலாமோன்னு மனசுல சின்ன சின்ன விஷயத்தை போட்டு நீங்கள் வந்து குழப்பிக்காமல் இருக்கிறது கொஞ்சம் நல்லது. இது எப்படி இருக்கோ, அதாவது இரண்டாம் பாவகத்தில் உங்களுக்கு சிம்மத்தில் வந்து கேது இருக்கும்போது மனதுக்கு பிடிக்காத சில சூழ்நிலை இருக்கலாம். ஒன்றா தனபாவகம் கெடும், இல்லைன்னா மனதில் இருக்கக்கூடிய அந்த திருப்தி, குடும்பத்தில் ஏதோ ஒன்று விஷயம் குறையிறது, அந்த மிஸ்ஸிங்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஒரு ஃபீலிங் உங்களுக்கு வரும். அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் மாற்றிக்கணும். ஏன்னா எல்லாமே நல்லா இருந்தால் கூட உங்களுக்கு வந்து கடகராசி வந்து சந்திரனுடைய வீடு இல்லையா, நீர் ராசி, அதனால ஒரு சலனம் அப்படிங்கிறது அதில் எப்பயும் இருந்துகிட்டே இருக்கும். அதனால ரொம்ப பெருசாக மனசையும் உடம்பையும் போட்டு அலட்டிக்காமல் உங்களுடைய ரெகுலர் ஒர்க்கை பண்ணிகிட்டே இருந்தீங்கனாலே இன்றைய நாள் ரொம்ப அருமையாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது.
சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரர்களுக்கு உங்களுடைய ராசிக்குள்ளேயே சந்திர பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். விரையாதிபதி ராசிக்குள்ளேயே போயின்னு இருக்கார். நிறைய செலவுகள் பண்ணுவீங்க. எல்லாம் உங்களுடைய தேவைக்காகவும் உங்கள் சுகங்களுக்காகவும் பண்ணுவீங்க. தாயாரை பற்றியே பல சிந்தனை மனதில் வந்து போகும். அம்மாவை போய் ஒரு ட்ராவல் பண்ணி போய் வெளிநாட்டில் இருக்கிறவங்கெல்லாம் போய் அம்மாவை போய் பார்த்துட்டு வந்துடலாமா, அவங்களுக்கு எல்லாம் சரியாக தான் போயின்னு இருக்கா, நம்ம பிறந்த இடம் இன்னும் பர்டிகுலராக சொல்லணும்னா அங்கே எல்லாமே நல்லா இருக்கா அப்படின்னு குடும்பத்தை பற்றி ரொம்ப யோஜனைகள் மனதில் இன்றைக்கி போகும். உங்களுக்கு ஒரு நட நம்ம போய் பார்த்துட்டு வந்துடலாமான்னு சொல்லிட்டு வெளிநாட்டில் இருக்கிறவங்களாம் ரொம்ப தீவிரமாக யோசிச்சுட்டு இருப்பீங்க. வேலை மாற்றத்தை பற்றி யோசிக்கிறவர்களோ, அங்கே நமக்கு வந்து வேலை வேலை செய்யக்கூடிய இடத்துல சூழ்நிலை ரொம்ப சுமாராக தான் இருக்குது, அதனால வேலையை விட்டுறலாமா அப்படின்னு நிறைய பேருக்கு மனசில் வரும். அவசரப்படாதீங்க, காலம் மாறும். சரியான சமயம் பார்த்து நீங்கள் வந்து ஒரு வேலைக்கு உண்டான ஆர்டரை கையில் வாங்கிட்டு இருக்கிற வேலையை விடுறது தான் எப்பயுமே ரொம்ப புத்திசாலித்தனம். ஏன்னா நமக்கு சூழ்நிலை சரியாக இல்லாதப்போ மனதுக்கு பிடிக்காத இடத்துல நம்ம இருந்தால் கூட ஒரு அஷ்யூர்டாக ஒரு ஜாப் உங்கள் கையில் இருந்தால் மட்டுமே நீங்கள் மாற்றத்தை பற்றி யோசிங்கள். அதுதான் சிம்மராசிக்காரர்களுக்கு பொதுவாக சொல்லக்கூடிய ஒரு அட்வைஸு. கன்னியா ராசி அல்லது கன்னியா லக்னக்காரர்களுக்கு பிரயாணங்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆதாயமாக இருக்கும். இன்னைக்கு ரொம்ப லாபகரமாக இருக்கும். வேலை செய்கிற இடத்துலையும் சரி, தொழில் பண்ணுற இடத்துலையும் சரி, அந்த ரெண்டு இடமுமே ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதில் எந்தவித சங்கடங்களும் உங்களுக்கு இருக்காது. அலைச்சல்கள் நிறைய இருக்கும். இத்தனை நாளாக நம்ம வந்து கிணத்துல போட்ட கல் மாதிரியே நம்மளுடைய வேலை போயின்னு இருந்ததே, மொனோட்டனஸாக இருந்ததே, ஒரு சேஞ்சே இல்லையே அதில் அப்படிலாம் சில பேர் ஒரு போர்டம் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. மனசில் வந்து ஒரு போர் அடிக்கிற மாதிரியான ஒரு இது இருந்திருக்கும். சேலஞ்சஸ் நிறைய இருந்திருக்கும், உங்களுக்கு சவால்கள் நிறைய இருந்திருக்கும். இருந்தாலுமே ஒரே வேலையை திருப்பி திருப்பி செய்கிறோமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு எண்ணம் மனதில் இருந்தவர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் நிறைய பிரயாணத்தை கொடுக்கும். அந்த பிரயாணங்கள் எல்லாமே உங்களுடைய வாக்குஸ்தானமும் அதில் வந்து கொஞ்சம் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிற மாதிரி இருக்கும். நிறைய பேரை பேசி நிறைய பேரை சந்திச்சு சவால்களான பல விஷயங்களை நீங்கள் உங்களுடைய பொறுப்பில் எடுத்து செய்யக்கூடிய ஒரு நாளாகத்தான் இன்றைய நாள் அமைந்திருக்கிறது. மற்றபடி குடும்பத்திற்கு தேவையான பல சுப செலவுகளை பண்ணுவீங்க. அதாவது சொத்துக்கள் வாங்குறதுக்கு ஏதாவது லோன்ல அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அந்த ப்ராசஸ்லாம் மளமளன்னு நடக்க ஆரம்பிக்கும். அதுக்கு உண்டான புதுசாக ஏதாவது இந்த டாக்குமெண்ட்டை கொண்டு வாங்க, இந்த ப்ரூஃபை கொண்டு வாங்க அப்படின்னா அதெல்லாம் இன்னைக்கு கொடுத்து அதற்குண்டான சில அலைச்சல் திருச்சல்களுடன் இன்னைக்கு உங்களுடைய காரியங்கள் ரொம்ப சுபமாகவே முடியக்கூடிய ஒரு நாளாகத்தான் இன்றைய நாள் அமைந்திருக்கிறது. துலாம் ராசி அல்லது துலாம் லக்னக்காரர்களுக்கு ராசிநாதன் உங்களுடைய ராசியவே பார்க்குறார். அது வந்து ரொம்ப ஒரு அருமையான பிளேஸ்மெண்ட்டு. கணவன் மனைவி உறவுல இருந்த சின்ன சின்ன அந்த ஆர்கியூமெண்ட்ஸ், அந்த சிக்கல்கள், ஒரு வாக்குவாதங்கள் அதெல்லாம் மறைந்து ஒரு சுமூகமான சூழ்நிலை வீட்டில் இருக்கும். பல பேருக்கு திருமணம் நிச்சயமாகும். பேசி முடித்து அடுத்து நாள் குறிக்கிற அளவுக்கு அடுத்தடுத்த ஸ்டெப்பு மளமள நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இனி வரப்போகிற நாட்களுமே இருக்குது. அதற்கு உண்டான ஒரு ஆரம்ப நாளாகவே இன்றைய நாளை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி, உங்களுடைய டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி, ரொம்ப உங்கள் மனசுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரக்கூடிய மாதிரியான ஒரு ஆளை நீங்கள் சந்திப்பீங்க. அதற்குண்டான சூழ்நிலையும் ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்குது. யாருக்காவது உங்களுக்கு பிடித்தமானவர்கள்ட்ட போய் உங்களுடைய விருப்பத்தை சொல்லணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் அதை உகந்த நாளாகவே எடுத்துக்கொள்ளலாம். மற்றபடி அடுத்தவர்கள் மூலமாக உங்களுக்கு நிறைய ஆதாயங்கள் கிடைக்கும். அது வந்து உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸாக இருக்கலாம். நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்திருக்கலாம், அதிலிருந்து உங்களுக்கு நிறைய ஆதாயங்கள் கிடைக்கும். குரு பகவானுடைய பார்வையும் நல்லா இருக்குது. உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் அவருடைய பார்வையும் ரொம்ப நல்லா இருக்குது. சுக்கிரன் வந்து உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதனும் அவர் தான், உங்களுக்கு அஷ்டமாதிபதியும் அவர் தான். இப்போ என்ன பண்ணுவார்னா, எதிர்பாராம ஒரு லக்கு உங்களுக்கு அடிக்கும். நமக்கு தான் இது நடக்கிறதா அப்படின்னு உங்களுக்கு வந்து ஒரு சந்தேகமாக இருக்கும். அந்த மாதிரி ஏதாவது ஒரு போட்டி பந்தயம் அதெல்லாம் இருந்தால் அதில் நீங்கள் வின் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு வரும். அடுத்தவங்க மூலமாக நமக்கு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதுங்கிறது நம்ம எதிரே பார்த்துருக்க மாட்டோம். நிறைய போட்டி இருக்கும், அந்த ஒரு விஷயத்துக்காக நிறைய பேர் மெனக்கெடுவாங்க. ஆனால் அந்த லக்கு நமக்கு அடிக்கும் அப்படிங்கும்போது அது வந்து உங்களை தனிப்பட்ட ஒரு நபரை வந்து அடையாளம் காட்டக்கூடியதாக அந்த வாய்ப்பு அமையும். அது ரொம்ப ஒரு ஃபேவரபுளான ஒரு பொசிஷனாக இன்னைக்கு இருக்குது. அதனால துலாம் ராசி துலாம் லக்னக்காரர்கள் உங்களுக்கு மனதுக்கு பிடித்த பல சம்பவங்கள் இன்னைக்கு நடக்கும். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா உணர்வீர்கள். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னக்காரர்களுக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். அதாவது உங்களுடைய பத்தாம் இடத்திற்கு வந்து உங்களுடைய ராசிநாதனே வரப்போறார் இன்னும் ஒரு நாலஞ்சு நாட்கள். அப்போ அந்த பத்தாம் பாவம் வந்து ரொம்ப ரொம்ப வலுவோடு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சூரியனும் ரொம்ப நல்ல நிலைமையில இருக்கார். குரு பகவானும் உங்களை தனஸ்தானத்தை பார்த்துட்டு இருக்கார். இதை விட வேற லக்கு எதுவுமே கிடையாது. அப்போ பல வழியிலும் உங்களுக்கு வருமானம் வரும். எதிர்பாராத நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரும். எதிர்பாராத வகையில பணம் பல வகையிலும் வந்து உங்களுடைய பாக்கெட்டை நிரப்பும் அப்படின்னே சொல்லலாம். செலவுகளும் நிறைய இருக்கும். பணம் வந்துட்டே இருக்கும் ஒரு பக்கம், செலவும் நிறைய ஜாஸ்தியாயிட்டே இருக்கு. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, செலவுக்கு நீங்கள் பண்ணும்போது இது அவசியமா அவசியம் இல்லையா அப்படிங்கிறத ரொம்ப பிரித்து பார்க்கறது ரொம்ப ரொம்ப அவசியம். கணவன் மனைவிக்கு நடுவில் இருக்கிற வார்த்தை பிரயோகங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை வந்து அவங்க தவறாக அர்த்தம் பண்ணிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பெண்கள்கிட்ட உரையாடல் வச்சுக்கும் போது கேர்ஃபுல்லாக இருங்க. அவங்கக்கிட்ட சில விரோதம் வந்து போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி சுக்கிரனுடைய அவருடைய இடமும் சரி, குருவுடைய ஸ்தானமும் சரி, அவங்க இருக்கிறது ரெண்டுமே பிளேஸ்மெண்ட் ரொம்ப அருமையாக இருக்குது. ஆரோக்கியத்தில் அம்மாவுக்கு இதுவரை ஆரோக்கியத்தில் இருந்த தொந்தரவு எல்லாம் சரியாகும். அவங்களுடைய உடம்புல வந்து ஏதாவது ஒரு நோய் உபத்திரவம் இருந்தால் கூட அதற்கு உண்டான மருத்துவ முறை இதுதான் சரியாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சு அவங்களுக்கு அது ட்ரீட்மெண்ட் பண்ணுறது மூலமாக அவங்களுடைய நோயிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். உங்களுக்கும் உடம்பு வந்து கொஞ்சம் ஒரு நாள் நல்லா இருக்குது, ஒரு நாள் நல்லா இல்லையே அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் மனசில் இருக்கும். ஆனால் பெருசாக எந்த ஒரு பாதிப்புமே இருக்காது. ஏன்னா நான்காம் இடம் ராகு என்ன பண்ணுவார் அப்படின்னா மார்பில் சளி கோர்த்துக்கிறது அந்த மாதிரியான தொந்தரவுகளை கொடுப்பார். அப்போது சந்திரனும் சாதகமற்ற நிலையில் இருக்கும்போது இந்த தொந்தரவுகள் அதிகமாகும். அதில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். மற்றபடி தொழிலாகட்டும் வேலையாகட்டும் உங்களுடைய எனர்ஜியும் உங்களுடைய சக்தியை ரொம்ப அதிகமாக நீங்கள் அங்கே போடுவீங்க. அப்படிப்பட்ட ஒரு நாளாகத்தான் இன்றைய நாள் அமைந்திருக்கிறது. தனுசு ராசி அல்லது தனுசு லக்னக்காரர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு பிரயாணங்கள் நிறைய இருக்கும். சில பேர் இன்ப சுற்றுலா போவீங்க. குடும்பத்தோட மகிழ்ச்சியாக நீங்கள் நேரத்தை ஒரு செலவிடக்கூடிய ஒரு நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. பல பேருக்கு தன லாபங்கள் பெருகும். அதாவது உங்களுடைய தொழில் மூலமாகவும் வேலை செய்கிற இடத்துலையும் சில இன்க்ரிமெண்ட் வரும். அப்புறம் உங்களுக்கு ஏதாவது ஒரு ஹையர் பொசிஷனுக்கு நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய பேரை வந்து சிபாரிசு பண்ணுவாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மனதில் மகிழ்ச்சி பெருகக்கூடிய ஒரு நாளாகவே இன்றைய நாள் அமைந்திருக்கிறது. நீங்கள் வேலை செய்கிற இடத்துல மற்றவர்களுடைய ஒத்துழைப்பு அதிகமாகும். அதாவது உங்களுடைய முக்கியத்துவம் அப்படிங்கிறது அடுத்தவங்களுக்கு தெரிய வரக்கூடிய ஒரு நாளாகவே இந்த நாள் இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். ஏன்னா நம்ம எந்த அளவுக்கு நம்மளுடைய வேலையில் நம்மளுடைய எனர்ஜியை நம்ம எவ்வளோ தூரம் செலவழிக்கிறோம், நம்மளுடைய எஃபர்ட்டை எவ்வளோ தூரம் போடுறோம், அப்போது அடுத்த கட்டத்துக்கு அதை நகர்த்தி கொண்டு போகிறதுக்கு எந்த அளவில் நம்மளுடைய பங்களிப்பு இருக்கிறது அப்படிங்கிறத மற்றவர்களும் அந்த சூழ்நிலையும் பிறருக்கு உணர்த்தக்கூடிய நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. அப்போ உங்களுடைய முக்கியத்துவம் அடுத்தவங்களுக்கு தெரிஞ்சு உங்களுக்கு ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம மனசுலையும் வந்து பெரிய சந்தோஷங்கள் உண்டாகும். அதே போல் தொழில் செய்கிற இடத்துலையுமே வந்து எந்த விஷயத்துக்காக நம்ம பாடுபடுறோம், அதை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தின்னு போக முடியுமா அப்படின்னு உங்களுக்கு இருந்த சந்தேகங்கள் விலகி நல்ல ஒரு அருமையான பாசிட்டிவ் சைன் எல்லாம் உங்களுக்கு தெரியும். அதனால நீங்கள் தொழிலாகட்டும் உங்கள் வேலையாகட்டும் ரெண்டு இடத்துலையுமே ரொம்ப ரொம்ப மனது திருப்திகரமாக உணர்வீர்கள். மற்றபடி உங்களுக்கு தன லாபங்களும் இருக்கும். அதே நேரத்தில் சில சுப செலவுகளும் இருக்கும். ரொம்ப பிரம்மாண்டமான செலவுகளையும் நீங்கள் செய்ய மாட்டீங்க. ஆனால் சின்ன சின்ன அத்தியாவசிய செலவுகளை உங்களுடைய சந்தோஷத்துக்காக நீங்கள் பண்ணிப்பீங்க. குடும்பத்தினருடன் மிகவும் மகிழ்வான நேரத்தை இன்னைக்கு செலவிடுவதன் மூலமாக இன்றைய நாள் ரொம்ப ஒரு அர்த்தமுள்ள நாளாக நீங்கள் உணர்வீர்கள். மகர ராசி அல்லது மகர லக்னக்காரர்களுக்கு உழைப்பை வந்து ரொம்ப தீவிரப்படுத்துவீங்க. அது நீங்கள் வேலை செய்கிற இடமா இருக்கலாம், இல்லைய உங்களுடைய தொழில் ஸ்தானமாகவும் இருக்கலாம். அப்போது தொழில் நிறுவனம் பெரிய பெரிய நிறுவனங்கள் வைத்து நடத்தி கொண்டிருப்பவர்கள் இன்னைக்கு வந்து புதிய புதிய திட்டங்களை தீட்டி அதற்கு உண்டான அந்த மேன் பவர்னு சொல்லக்கூடிய ஆட்களை வந்து இன்னைக்கு நீங்கள் தயார்படுத்தி உங்களுடைய உழைப்பை வந்து ரொம்ப ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் எஃபர்ட் அதில் தான் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் புதிய முனைப்போடு இன்னைக்கு நீங்கள் வேலை செய்வீங்க. அதே நேரத்தில் உங்களுடைய ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன சவால்கள் வந்து போகும். அதற்கு உண்டான ஒரு மருத்துவ செலவுகளும் கொடுக்கும். அதில் வந்து எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஆரோக்கியத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு. அதே நேரத்தில் கணவன் மனைவி ரெண்டு பேரும் வார்த்தை பிரயோகங்களில் கவனமாக இருக்கணும். நீங்கள் சாதாரணமாக அர்த்தம் பண்ணிட்டு ஒரு வார்த்தை சொன்னால் கூட அவங்க தவறாக புரிஞ்சுக்கிறதோ இல்லை அவங்க கேஷுவலாக சொல்கிற ஒரு வார்த்தையை கூட நீங்கள் வேற அர்த்தம் பண்ணிக்கிறதுக்கோ வாய்ப்புகள் இருக்குது. அதனால கணவன் மனைவி உறவில் மட்டும் சின்ன சின்ன விரிசல்கள் விடாமல் நீங்கள் அதை பாதுகாத்துக்கணும். ஏன்னா சந்திராஷ்டமம் நடக்கிறதுனால நம்ம மனது வந்து தேவையில்லாத கற்பனைகள் பண்ணிக்கும், எல்லாத்தையுமே ஒரு விபரீதமாக யோசிக்க தோணும். அதே நேரத்தில் ட்ராவலில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். நீண்ட தூர பிரயாணம் பண்ணணும் அப்படின்னா அவசியம் இல்லைங்கிற பட்சத்தில் அதை ரெண்டு நாளைக்கு தள்ளி போடுவது மிக நல்லது. கும்பராசி அல்லது கும்ப லக்னக்காரர்களுக்கு அலைச்சல்கள் இருந்தாலும் அதன் மூலம் பல ஆதாயங்கள் இருக்கக்கூடிய நாள் தான் இன்னைக்கு. யாராவது நேரில் போய் பார்க்க போகணும் அப்படிங்கிற காரணத்துக்காகவோ, ஃபோன்லேயே பேசிகிட்டு இருக்கேன், நேரில் மீட் பண்ணணும்னு ஒரு இன்னைக்கு தான் மீட்டிங் ஷெடியூல் பண்ணியிருக்கேன் அப்படின்னாலுமே இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன காரியத்தை நினச்சின்னு போகிறீங்களோ அது ஒரு சின்ன அலைச்சல் இருந்தால் கூட அந்த காரியம் ரொம்ப சூப்பராகவே நீங்கள் எதிர்பார்த்ததை விட ரொம்ப சாதகமாக உங்களுக்கு முடியக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு நேசமும் பாசமும் அதிகரிக்கும். ரொம்ப ரெண்டு பேரும் மேட் ஃபார் ஈச் அதர், ரொம்ப ஐடியல் கப்புள் அப்படின்னு சொல்லிக்கிற அளவுக்கு உங்கள் மனது பொருத்தம் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இன்னைக்கு நீங்கள் நினைக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க அந்த காரியத்தை செஞ்சுருவாங்க, அவங்க நினைக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் அதை பற்றி அவங்க கிட்ட பேச ஆரம்பிப்பீங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு ஒற்றுமை உணர்ச்சியும் மனப்புரிதலும் ரொம்ப அதிகமாகக்கூடிய நாள் இது அப்படின்னே சொல்லலாம். பல பேருக்கு தன லாபங்கள் நல்லா இருக்கும். நீங்கள் வந்து ஏதாவது ஒரு வழக்கில் வந்து உங்கள் சைடு அது சரியாகுமா நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா, உங்களுக்கு சாதகமான சில விஷயங்களை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்கன்னா அதன் மூலமாக உங்களுக்கு தனலாபங்களும் பெருகக்கூடிய ஒரு நாளாகத்தான் இன்றைய நாள் அமைந்திருக்கிறது.
மீன ராசி அல்லது மீன லக்னக்காரர்களுக்கு உங்களுடைய யோஜனையில சின்ன சின்ன தடுமாற்றங்கள் இருக்கும். அதாவது புத்தி தடுமாற்றம்னு சொல்லுவோம் இல்லையா? எப்பயுமே ரொம்ப கிளியராக ஒரு விஷயத்தை பற்றி ஆலோசனை பண்ணுற நீங்களே இன்னைக்கு கொஞ்சம் தடுமாறுவீர்கள். இது கரெக்டு தானா, நம்ம எடுத்துட்டு இருக்கிற ரூட் கரெக்டா, இது இப்படி பண்ணால் சரியாக வருமா அப்படின்னு ஒரு தடவைக்கு நாலு தடவை அதை பற்றியே திருப்பி திருப்பி யோசிச்சு குழப்பிப்பீங்க. ஸோ அதில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி என்ன காரியம் செஞ்சாலும் எண்ணிய துணிதல் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அது மாதிரி துணிந்து செய்யணுங்கிற மாதிரி நீங்கள் எதை யோசித்தாலுமே கொஞ்சம் துணிஞ்சதை ஒரு செயல்படுத்தி போகிறது மூலமாக நீங்கள் வந்து ஒரு அதற்கு உண்டான வெற்றியை நீங்கள் ஈட்டிக்கொள்ள முடியும். பல பேருக்கு சொத்துக்களை பற்றின ரொம்ப ஒரு தீவிரமான எண்ணம் மனசில் ஓடும். அதை வந்து நமக்கு வரக்கூடிய அந்த தன வருமானத்தை நம்ம வந்து ஒரு சொத்துல முதலீடு பண்ணுறதுக்கு இது ரொம்ப உகந்த காலமோ அப்படின்னு யோசிப்பீங்க. ஆனால் கொஞ்சம் பொறுத்து நீங்கள் கொஞ்சம் நிதானமாக இன்வெஸ்ட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா உங்களுக்கு வந்து இது உங்களுடைய ஜென்மசனி காலமாகவும் இருக்கிறதுனால அடுத்தவங்களை டக்குன்னு நம்பி எதுலேயும் இன்வெஸ்ட் பண்ணிடாதீங்க. எதுலேருந்து உங்களுக்கு பணத்தை நீங்கள் முதலீடு பண்ணால் சேஃபாக இருக்கும் பணம், அந்த ரிட்டர்ன்ஸும் நமக்கு ஓரளவு ஒரு அவசரத்துலையும் கை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை பார்த்து நீங்கள் பணத்தை முதலீடு செய்வது நல்லது. மற்றபடி புதிதாக யாரை வந்து உங்களுக்கு வாக்கு கொடுக்குற மாதிரி பேசினா கூட நீங்கள் அதை நம்பிண்டு ஒரு புதிய காரியத்தில் இறங்காமல் இருப்பது மிக மிக நல்லது. மற்றபடி பிரயாணங்கள் ஆதாயம் தரும். வார்த்தைகளில் ரொம்ப இனிமையாக பேசுவீங்க நீங்கள். அதன் மூலமாகவே உங்களுக்கு வந்து ஒரு நட்புறவான நிலை எல்லாரோடையுமே இருக்கும். ரொம்ப நெருங்கிய நண்பர்களாக இருந்தால் கூட அவங்கக்கிட்ட பணம் கொடுக்கல் வாங்கல் அதெல்லாம் பண்ணாமல் இருக்கிறது கொஞ்சம் ஒரு சரியான நாளாகவே இன்றைக்கு இருக்குது. அதில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றபடி ஆரோக்கியம் ஓரளவு பரவாயில்ல, சமாளிச்சுக்குவீங்க. உங்களுடைய வீடு வகையிலும் எந்த ஒரு தொந்தரவும் இருக்காது, எல்லாமே ஸ்மூத்தாக போகும். அதனால மீனராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு ஒரு சமாதானமான ஒரு சமமான நாள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதுவரை மேஷம் முதல் மீனம் வரை உள்ள பனிரெண்டு ராசி லக்னக்காரர்களுக்கு உண்டான ராசி பலனை பார்த்தோம். மீண்டும் நாளை காலையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.